நான் கடவுள் அல்ல, நான் மனிதன்தான். மனிதனுக்கு தவறு நடக்கிறது என்பது இயற்கையானது. தவறிழைத்து விட்டேன். இப்படி கை கூப்பி கும்பிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார் நம்முடைய பிரதமர் மோடி.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாராளுமன்ற தேர்தல் நமக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஞாபகத்தை விட்டு அகலாது. என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணி என்ற ஒன்று உருவானது. அது பாஜகவை எப்படியாவது வீழ்த்துவது என்பதற்காக உருவாக்கப்பட்டது. இந்தியாவையும் இந்திய மக்களையும் காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மகத்தான கூட்டணி. இந்த கூட்டணியின் முன்னால் பாஜக எப்படியும் தோற்றுவிடும், தோல்வி உறுதி என்பது அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. இந்த நேரத்தில் தான் என்ன செய்வது என்று முடியை பீத்து கொண்டிருக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் காரர்களும் சங்க பரிவாரங்களும். சரி, இருக்கிறதே இருக்கே, நம்மக்கிட்ட பல டிராமா, அதில் ஒன்றை எடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி கிளம்புறார். மோடி என்ன சொன்னார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தலில் நான் கடவுளுடைய பிரதிநிதி, ஏன் ஒருபடி மேலே போய் நான் கடவுள்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். சொன்னதற்கு பிறகு தேர்தல் நடக்கிறது, தேர்தல் முடிவுகள் வெளிவருகிறது. மோடி போட்டியிட்ட வாரணாசி தொகுதியிலேயே முதல் மூன்று சுற்றுக்களில் மோடி பின்னடைவை சந்தித்தார். அயோத்தி உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய புண்ணிய தலங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் பாஜக பெரும் தோல்வியை சந்தித்தது. அப்ப மோடியினுடைய நாடகத்தை மக்கள் நம்பவில்லை. மோடி சொன்னதை நாங்க நம்ப மாட்டோம், நீ கடவுள்னு ஒன்னு சொல்ற அப்படின்னா நாங்க என்ன முட்டாளா அப்படிங்கிற மாதிரி தேர்தல் முடிவுகள் வந்து உரக்க சங்க பரிவாரங்களுக்கு சொல்லியது. இப்ப இந்த நேரத்துல மிக முக்கியமான இந்தியாவுடைய ஊடகவியலாளர்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய நிகில் காமத், அவர் மோடி கூட ஒரு பேட்டி எடுத்திருக்காரு. அதனுடைய ட்ரெய்லர்லாம் வந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல மோடி ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, நான் கடவுள் கிடையாது, நான் மனிதன் தான். மனிதனுக்கு தவறுகள் என்பது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம்தான். அந்த மாதிரி எனக்கும் தவறு நடந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. கூடுதலாக அடுத்ததாக ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. நீங்க குஜராத்தில் சிஎம் ஆக இருக்கும்போது நடந்த விஷயங்கள் குறித்து. அதற்கு மோடி சொன்னக்கூடிய பதில்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாருன்னா, அதுக்கும் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய ஆட்சியிலும் தவறுகள் நடந்திருக்கலாம், எனக்கும் தவறுகள் நடந்திருக்கலாம், மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தான் அப்படின்னு சொல்றார். குஜராத்தில் சிஎம் இருக்கும் போதும் தனக்கு தவறுகள் நடந்திருக்கிறது அப்படின்னு மோடி சொல்றாருன்னா எதை சொல்கிறார்? நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். குஜராத்தில் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு இனப்படுகொலை இல்லையா? அப்பாவி முஸ்லீம்கள் எத்தனை ஆயிரம் பேர் சங்க பரிவாரங்களால் கொல்லப்பட்டார்கள்.
அன்றைக்கு அதை மோடி நினைத்திருந்தால் தடுத்திருக்க முடியும். ஆனால் மோடி அதை வேடிக்கை பார்த்தார். இந்த இனப்படுகொலைக்கு முதன்மையான காரணம் மோடிதான் என்று இன்று வரையிலும் சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஒரு சமீபத்தில் கூட பிபிசியினுடைய ஒரு ஆவணப்படம் அதை உறுதி செய்தது. அதற்கு எதிராக தடை விதித்தார்கள், பிபிசியை ரெய்டு விட்டாங்க, இதெல்லாம் நடந்தது அப்படின்னு தெரியும். ஆனால் இன்றைக்கு மோடி சொல்லியிருக்கிறார், தவறு நடந்திருக்கிறது, நான் சிஎம்மா இருக்கும்போது நடந்திருக்கிறது. அப்படி என்றால் குஜராத் இனப்படுகொலையின் போது தனக்கு தவறு நடந்து விட்டது என்பதை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், மோடி சில காலங்களுக்கு முன்னால் குஜராத் இனப்படுகொலை தொடர்பாக அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அப்போது அவர் மமதையாக ஒரு பதிலை சொன்னார். கார் ஓட்டிட்டு போறோம், காருடைய சக்கரத்தில் ஒரு நாய் அடிபடுது, அதற்காக என்ன பண்ணுவோம், போகிற போக்கில் தூக்கி போட்டுட்டு போயிட்டே தான் இருப்போம் இல்லையா அப்படிங்கிற மாதிரியாக சொன்னார் இல்லையா. அப்படி சொல்லி கொண்டிருந்த மோடி இன்றைக்கு இப்படி பேச துவங்கி இருக்கிறார் என்றால் என்ன காரணம்? காரணம் ஒன்றும் இல்லை. அதாவது ஆர்எஸ்எஸ் ஏற்கனவே தன்னை கடவுள் என்று சொன்னது கூட உடன்படலை. அவங்க வந்து கடுமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டாங்க. நம்மளை வந்து மனிதர்களை போய் கடவுள் கடவுள்னு சொல்கிறதெல்லாம் உடன்பாடு இல்லை, அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பண்ணக்கூடாது, அதை வந்து திரும்ப வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து ஆர்எஸ்எஸ் மத்தியில் இருந்தது என்பது அந்த காலத்திலேயே நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஏன் இப்போ மோடி வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பதட்டத்துக்குள்ளாக்கி இருக்கிறார்? ஏன் வந்து உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு? நான் நிறைய தப்பு செஞ்சிட்டேன், தவறு செய்கிறது இயல்புதான் அப்படிங்கிறத ஏன் சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, மோடியினுடைய நாற்காலிக்கு நாட்கள் எண்ண துவங்கி இருக்கின்றன. மோடி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிரதமர் பொறுப்பிலிருந்து அகற்றப்படலாம், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பாஜக ஆட்சி இல்லாமலாக்கப்படலாம், பாஜக ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. நம்ம கூட நேற்றைக்கு ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். நிதிஷ்குமார் முரண்டு பிடித்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த நேரத்தில் வேணாலும் பாஜக கட்சி பாஜக வந்து கூட்டணியிலிருந்து தூக்கி வெளியே போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கான எல்லா வேலைகளும் திரைமறைவில் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் செய்திகள். அப்படி நடக்கும் பட்சத்தில் மோடி ஆட்சி இயல்பாகவே என்னாகும், டோட்டலாகவே கவிழ்ந்துடும். சரி, கவிழ்ந்துருச்சுன்னா அடுத்த முறை எலெக்ஷன்ல நின்னா என்ன பண்ணணும்? அதற்கு இப்போதே தயாராக வேண்டும். நான் தவறு செஞ்சிருக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை, நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்வதன் மூலமாக பாராளுமன்றத்தின் புறவாசல் வழியாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியுமா அப்படிங்கிற திட்டம். ஏன்னா மோடிக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த இந்த ஆட்சிங்கிறது அஞ்சு வருடம் நீடிக்காது, அதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா இனி திரும்ப போய் நம்ம வடை சுட முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல போயிட்டு சொன்னது மாதிரி ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன், பெட்ரோல் ஐம்பது ரூபாய்க்கு தரேன், டாலருடைய மதிப்பு ஐம்பது ரூபாவை மாத்துறேன், அதே மாதிரி கருப்பு பணத்தை மீட்டு வர்றேன், அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சத்தை போடுறேன், இந்தியாவை வல்லரசாக்கி காட்டுகிறேன், இதெல்லாம் சொல்ல முடியாது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னியப்பா, இன்ன வரைக்கும் அதில் எதுவும் ஒன்று கூட நீ பண்ணலையே. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதிகளாக பல விஷயங்களை அள்ளி தெளிப்பதுண்டு. ஆனால் அவற்றில் பெரும்பாலானவைகளை அவர்கள் செய்வதுண்டு. ஆனால் மோடி மட்டும்தான், மோடியினுடைய ஆட்சியில் மட்டும்தான் சொன்ன வாக்குறுதிகள் ஒன்று கூட காப்பாற்றப்படவில்லை என்கிற அவலம். அதனால் நீ அப்படியெல்லாம் போய் பேச முடியாது அப்படிங்கிறது மோடிக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் நான் சொன்னேன், ஆனால் நான் செய்யலை, என்னுடைய ஆட்சி காலத்தில் நான் இப்படியெல்லாம் பண்ணேன், தவறுதலான விஷயங்கள் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இதற்கு பின்னால் அவருக்கு பயம் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் அவருடைய ஆட்சியினுடைய நாட்கள் இந்தியாவில் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. பாஜக ஆட்சி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கவிழலாம். அதனால தான் இந்தியாவுடைய மிக முக்கியமான இரண்டு தலைவர்கள் சஞ்சய் ராவத்தும் அகிலேஷ் யாதவும் சொல்கிறார்கள், இந்த ஆட்சி எப்போது வேண்டுமானாலும் கவிழும் என்று. அது மோடிக்கு தெரிந்திருக்கிறது. அதனால தான் செய்த குற்றங்களை இன்றைக்கு இந்திய மக்கள் மத்தியில் ஒப்புவிக்கிறார். இதுல ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு, இந்த இன்டர்வியூ பத்தி அவர் சொல்றாரு, இது வந்து தனக்கு ஒரு கடினமான விஷயம், இதுல உங்க கூட நான் பேசுறது அப்படிங்கிறது ஒரு கடினமான விஷயம், இது என்னுடைய முதல் போட்காஸ்ட், இதை மக்கள் எப்படி எடுத்துக்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்றார். அதான் ரொம்ப முக்கியமானது. மக்களை எப்படி எடுத்துக்கொள்ள போவார்கள்? நீங்க இவ்வளவு நாளும் பொய் சொன்னீங்க இல்லையா? அதை வந்து மக்கள் மக்கள் ஏற்கனவே சொல்ல துவங்கிட்டாங்க. எப்போதோ உங்களுடைய முதல் ஆட்சி முடிவுக்கு பிறகு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் ஆட்சி முடிஞ்ச ரெண்டாவது ஆட்சி எப்படி வந்தது? உங்களுடைய ஆட்சி இரண்டாவது முறை வருவதற்கான காரணம் என்ன? அது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்திய இராணுவ வீரர்களுடைய உயிர் தியாகம், அதை வைத்து வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபட்டு அதன் மூலம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தீர்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இவிஎம் பிரச்சனை, தேர்தல் ஆணையம், இதெல்லாமே இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு செய்த தவறுகளை ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த விதத்தில் இந்திய மக்களுக்கு மகிழ்ச்சி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.